Taste Daily. Taste the Daily.
அதிமுக ஆட்சியில் விவசாயிகள், வணிகர்கள், தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் மகிழ்ச்சியாக இருந்ததாகவும், திமுக ஆட்சியில் மட்டுமே மக்கள் குறை சொல்லும் நிலை உள்ளதாகவும் பொதுச் செயலாளர் edappadi k palaniswami விமர்சித்தார். நாகை மாவட்டம் அந்தனம்பேட்டை பகுதியில் விவசாயிகள் மற்றும் வணிகர்களை சந்தித்து கலந்துரையாடிய அவர் இதனை தெரிவித்தார்.
அதே போல மீனவர்கள் கஜா புயலிலே வீடுகள் இழந்துள்ளார்கள். அவர்களுக்கு வீடு கட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையிலே பாதிக்கப்பட்ட 6000 மீனவ குடும்பங்களுக்கு புதிதாக வீடு கட்டுவதற்காக நடவடிக்கை எடுத்தோம். இந்த நகராட்சி பகுதியாக இருக்கின்ற காரணத்தில் அடுக்குமாடி வீடுகள் தான் கட்ட முடியும் என்ற நிலை வந்த காரணத்தினாலே முதற்கட்டமாக சுமார் ஒரு 1300 வீடுகள் கட்டுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு பணி துவங்கப்பட்டது. ஆட்சி மாற்றத்தின் காரணமாக இப்பொழுதுதான் இந்த திமுக ஆட்சியில் கட்டி முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் சம்பந்தப்பட்ட மீனவர்களுக்கு அந்த வீடை ஒதுக்கி தரல. அதையும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எஞ்சி வீடுகளும் கட்டி கொடுத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த வீடுகள் வழங்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உள்ள காரணத்தினால்தானே விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், தொழில் செய்கின்றவர்கள், அதே போல வர்த்தக அத்தனை பேரும் நிம்மதியாக நிறைவாக வாழ்ந்த அரசாங்கம் அதிமுக ஆட்சி. அந்த அத்தனை பேரே குறை சொல்லியிருக்கேன். அந்த குறையெல்லாம் இந்த ஆட்சியில் தான் வந்தது. கடந்த கால ஆட்சியில் இன்றைக்கு ஒவ்வொரு அமைப்பை சேர்ந்தவர்களும் என்னை சந்தித்து எளிதாக சந்தித்து தங்களுடைய குறைகளை சொல்லுகின்ற பொழுது அதை உடனுக்குடன் களைந்து அவர்களுக்கு ஒரு நிவாரணத்தை நாங்கள் கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் முதலமைச்சர் மந்திரியே பார்க்கறதில்ல, சட்டமன்ற உறுப்பினரையும் பார்க்க மாட்டார். ஏன்னா அவருக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அந்த காலத்தில் படத்தில் பார்ப்போம், அரசர் இருப்பார், உடனே மந்திரி வந்து சொல்லுவார், அமைச்சர் அங்கே இருக்கிற ராஜா கேட்பார், மும்மாறி மழை பெய்ததானே மழை பெய்தது, நல்லா விளைச்சல் கிடைச்சா விளைச்சல் கிடைச்சது, மக்கள் எப்படியோ நிம்மதியாக வாழ்வார் அப்படின்னு தான் இப்போ இருக்கிற நிலைமை அரசாங்கத்தில் இருக்குது. இதை நான் குறையாக சொல்லவில்லை. ஏனென்றால் இது பல கட்சி சேர்ந்தவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தாலும் உண்மை நிலை இதுதான். ஏன்னா அனைத்து தர மக்களையும் சந்தித்து பேசினால்தான் என்னென்ன அமைப்பில் என்னென்ன குறை இருக்குது என்பதை நாம் தெரிந்து அதற்கு ஏற்றவாறு நாம் நடவடிக்கை எடுத்தால் தான் மக்களுக்கு தீர்வு காண முடியும். அதை நான் இருக்கின்ற பொழுது யாரும் அப்பாயின்மெண்டே கேட்கறதில்ல. அவங்க பாட்டுக்கு வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, எனது சாதாரண மக்களாக இருந்தால் கூட நான் என்னுடைய வீட்டிலே சர்வசாதாரணமாக பார்ப்பாங்க. அன்றைக்கும் சரி, இன்றைக்கும் சரி, நாளைக்கும் சரி, உங்க மக்களை குறைகளை கேட்பதுதான் முதலமைச்சருடைய பணி. ஆனால் இன்றைய நிலைமை அப்படி அல்ல என்பதை மட்டும் நேரத்தில் சுட்டிக்காட்டி இன்னும் பல கோரிக்கை அடங்கிய மனு கொடுத்திருக்கின்றீர்கள், அதையெல்லாம் நிறைவேற்றப்படும்.